சிம்ம ராசி. ஸோ ஒரு நேச்சுரல் லீடர், இயற்கையாவே ஒரு லீடர், ரொம்ப பொறுப்புள்ளவங்க, அவங்கள சுத்தி இருக்கவங்கள பாத்துக்கிறவங்க தான் சிம்மம். இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அறுபத்தி ரெண்டு நாள் இந்த மேஜிக் டேஸ் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். சரி, நீங்க வந்து ஏற்கனவே அதுல கேது இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டத்துலதான் எப்படியும் ஓடிட்டு இருக்கும். உங்க தனஸ்தானத்துலயும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப பணம்லாம் ரொம்ப டைட்டா இருக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியிலையும் நிறைய தடங்கள் வரும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாமே இருக்கு, அதுல நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனா நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து வேற வீடே மாறிடுவார். சரிங்களா, விருச்சகத்துக்கே மாறிடுவார், சொந்த வீட்டுக்கே மாறிடுவார். அந்த டைம்ல என்ன நடக்கும்னா சூரியன் செவ்வாயும் பிரிஞ்சிருது. சூரியன் செவ்வாய் பிரிஞ்சிருதுனாவே உங்களுக்கு அந்த தடங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கரெக்டா. இப்ப உங்களை வந்து ஆஹ் குரு பகவான் வந்து செவ்வாய் வீட்டை பார்க்க, அதனால அந்த செவ்வாயால என்னென்ன தடங்கள் இருந்ததோ அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அது சுபமா மாற ஆரம்பிச்சிடும். ஸோ சுபமா என்னென்ன மாறுது, சிம்ம ராசிக்கு அது வந்து நாலாம் வீடு. ஸோ நீங்க ஏதாவது வீடு வாங்குறதுக்கான ஆஹ் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாகும். இப்ப வீடு வாங்கணும், இல்ல வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும், இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமா வரும். நகைகள் வாங்கணும், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக.